Hello friends, நம்ம இன்னைக்கு ரொம்ப சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவைப்படுற kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம இது கூடவே உங்கள் வீட்டில் காலியான கோல்கேட் கவர் இருந்துச்சுன்னா கீழே மட்டும் நீங்கள் தூக்கி போடாதீங்க. இந்த காலியான கோல்கேட் கவர் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் கூட கூடயே பாத்திரம் க்ளீன் பண்ணலாங்க. பல காசை நீங்கள் மிச்சம் பண்ணலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. என்னென்ன டிப்ஸ்ன்னு சொல்லி பார்த்துடலாங்க. டிப்ஸ் நம்பர் 1 என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான பிளாஸ்டிக் பாக்ஸ் தான் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம அழகான ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணிடலாங்க. இந்த பிளாஸ்டிக் பாக்ஸை நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் மாதிரி ஒரு அட்டை எடுத்துருக்கேங்க. இது நமக்கு எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடைங்கள்லாம் ஃபேன்லாம் வாங்குவோம் இல்லையா, அந்த ஃபேன் கூட இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வருங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கீழே மட்டும் தூக்கி போடாதீங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா இதுவும் சைடில் வச்சுட்ட பின்னாடி உங்ககிட்ட டபுள் டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படிலாம் நீங்கள் குளூ கம் கூட எடுத்துக்கலாங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா டபுள் டேப் எடுத்துக்கிறேங்க. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இதே போல் இன்னொரு பீஸு நம்ம கட் பண்ணிக்கலாங்க. நமக்கு மொத்தமாக 2 பீஸ் தேவைப்படுறதுனால ஒரு பீஸ் கட் பண்ணியாச்சு. இன்னொரு பீஸு கட் பண்ணிட்ட பின்னாடி இப்போ இந்த டப்பா இருக்கு இல்லையா ரோலு, அதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் சென்டரில் பாதி பாதி டேப்பாக நீங்கள் ஒட்டணுங்க. நான் எப்படி வீடியோவில் காமிக்கணும் இதே போல் நீங்கள் டேப்பை நீங்கள் ஒட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒட்டி விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கை வச்சு லைட் லைட்டாக ஓரங்களை ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தாங்க நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் மேலே இருக்கிற கவரை நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிற கவரை நீங்கள் ரிமூவ் பண்ணி விட்ட பின்னாடி நம்ம ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்து இல்லையா, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் கரெக்டாக சென்ட்ரு பார்த்து ஃபிட் பண்ணிக்கணுங்க. அப்போ தாங்க கரெக்டாக உட்காந்துக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கரெக்டாக நான் சென்ட்ரு பார்த்து ஃபிட் பண்ணிக்கிட்டுங்க. லைட்டாக மட்டும்தாங்க அழுத்தினேன். அதுக்கே நல்லா டைட் பிடிச்சிக்கிச்சுங்க. இப்போ நம்ம கை வச்சு அங்கங்கே லைட் லைட்டாக மட்டும் அழுத்தி விட்டால் போதுங்க. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்குங்க. இப்போ நமக்கு அழகான ஆர்கனைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்குள் நம்ம என்னெல்லாம் போட்டு வச்சுக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஸ்டிக்கர் போட்டு லப்பரு சின்ன சின்ன பொருள் என்னெல்லாம் இருக்கோ நீங்கள் அது எல்லாமே இந்த டப்பாக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சுக்கலாங்க. கீழமே சாஞ்சு போகாமல் ரொம்ப டைட்டாக இருக்கும். பார்க்குமே நல்லா க்யூட்டாக இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாகவும் அழகாக இருக்குங்க. இப்போ நமக்கு செலவே இல்லாமல் ஆர்கனைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க.
அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் தாங்க. எலுமிச்சை பழம் பார்த்தா ரேட்டு கம்மியாக இருக்கும்போது அதிகமாக வாங்கிப்போங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா லெமன் இந்த மாதிரி காஞ்சி போயிருங்க இல்லையா, இந்த மாதிரி லெமன் காஞ்சி போகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மாதம் வரைக்குமே லெமன் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் கெட்டுமே போகாமல் அதே போல் கலர் மாறாமல் அப்படியே இருக்குங்க. அதுக்காக நான் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் ஃபுல்லாக லெமன் வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கை வச்சு நல்லா நீங்கள் எண்ணெய் எல்லா எலுமிச்சை பழம் மேலேயும் நல்லா நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இது போல் நீங்களுமே எல்லா லெமன் மேலேயுமே அந்த எண்ணெயை அப்ளை பண்ணி விட்ட பின்னாடி இதை நீங்கள் ஒரு சைடில் வச்சுட்ட பின்னாடி நீங்கள் எந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுவீங்களோ அந்த பாக்ஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் வாசிக்கு மேலே நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்ட பின்னாடி நம்ம லெமன் வச்சோம் இல்லையா, அந்த லெமன் ஃபுல்லாகவே அந்த தண்ணிக்குள்ளே நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி லெமனை நீங்கள் தண்ணிக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம், அப்படிலாம் நீங்கள் வெளிக்குள்ளே வச்சுக்கலாங்க. இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மாதம் வரைக்குமே லெமன் கலர் மாறாமல் வாடாமல் கெட்டு போக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் நீங்கள் 4 நாளுக்கு ஒரு டைம் இந்த தண்ணி மட்டும் மாற்றிக்கணுங்க, வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். கண்டிப்பாக இந்த டிப்பு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. உங்கள் வீட்டில் காலியான பேனா முடிந்தால் கீழே மட்டும் தூக்கி போடாதீங்க. அந்த பேனா மூடி வச்சு நம்ம அழகான ஆர்கனைஸ் ரெடி பண்ணிடலாங்க. நான் பார்த்தீங்கன்னா 2 மூடி போல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் டபுள் டேப் எடுத்துருக்குங்க. டபுள் டேப் கொஞ்சம் லென்த்தாக எடுத்துகிட்டு ரெண்டுமே நான் பாதியை கட் பண்ணிக்கிறேங்க. இந்த சைஸில் நீங்களுமே கட் பண்ணிக்கோங்க. அந்த பேனாவோட மூடியில் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் நீங்கள் இந்த டபுள் டேப்பை நீங்கள் ஒட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒட்டி விட்ட பின்னாடி லைட்டாக கை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதுங்க. நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம எங்கே ஒட்டலான்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா டைல்ஸில் ஒட்டுறேங்க. நீங்கள் செவரில் டைல்ஸு எங்கே வேணாலும் ஒட்டிக்கலாங்க. அந்த ஸ்டிக்கர் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் நல்லா டைட்டாக ஒட்டி வச்சுக்கலாங்க. நல்லா டைட்டாகவும் பிடிச்சிக்கும். இதுக்குள்ளே நீங்கள் என்னெல்லாம் போட்டு வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா சாவி தொங்க விட்டுக்கலாம், மாஸ்க்கு தொங்க வச்சுக்கலாம், அப்படி இல்லாமல் ஐடி கார்டு இது எல்லாமே நீங்கள் இதுக்குள்ளே மாட்டி விட்டுக்கலாங்க. பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் 4 என்ன டிப்புன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
உங்கள் வீட்டில் காலியான கோல்கேட் கவர் இருந்தால் தூக்கி மட்டும் போடாதீங்க. இது ஒன்று இருந்தால் போதுங்க. உங்கள் வீட்டில் கூட கூடயே நீங்கள் பாத்திரம் க்ளீன் பண்ணலாங்க. நான் பார்த்தீங்கன்னா 10 ரூபா கோல்கேட் கவர் ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு. இதை நான் பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரிக்கோல் வச்சு நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். இது உள்ளுக்குள்ளே பேஸ்ட் இருக்குங்க, நமக்கு தெரியாது. இதை நீங்கள் சைடில் வச்சுட்ட பின்னாடி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்துக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சு கோல்கேட் கவரை அதுக்குள்ளே நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கிறேங்க. தண்ணி நீங்கள் ஊற்றி விட்ட பின்னாடி அந்த கோல்கேட் கவர் இருக்கு இல்லையா, அது உள்ளுக்குள்ளே நீங்கள் கை வச்சு லைட் லைட்டாக நீங்கள் அந்த அந்த கோல்கேட்லாம் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறிட்டு இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கவருக்குள்ளே அங்கங்கே கோல்கேட் இருக்கும், அது நமக்குமே தெரியாது. இந்த தண்ணிக்குள்ளே நம்ம போட்டு கலக்கிறதுனால அந்த கோல்கேட்க்கு எல்லாமே இந்த தண்ணிக்குள்ளே வந்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கலக்கிட்ட பின்னாடி அந்த கோல்கேட் கவரை ஒரு ஓரம் வச்சுட்டு உங்ககிட்ட விம் ஜெல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் சோப்பு எடுத்துக்கலாங்க. ஆனால் நீங்கள் விம் ஜெல் ஆட் பண்ண நல்லா இருக்குங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் போல் விம் ஜெல் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த கோல்கேட் தண்ணிக்குள்ளே கை வச்சு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா நிறைய வந்திருக்குங்க. இதை நீங்கள் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி இதை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. நிறைய நமக்கு தண்ணி இருக்கு இல்லையா, அதனால நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் கேனில் ஊற்றி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. உங்ககிட்ட விம் ஜெல் பாட்டில் இருந்துச்சுன்னா கூட அதே பாட்டில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அப்படிலாம் நீங்கள் இந்த மாதிரி வாட்டர் கேனில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த தண்ணி எதுக்காக நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் மேடை, கிச்சன், அதே போல் கேஸ் ஸ்டவ், ஃப்ரிட்ஜு எல்லாமே தண்ணியை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாங்க. பாத்திரமும் க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பாட்டில் ஃபுல்லாகவே தண்ணி ஃபில் பண்ணிட்ட பின்னாடி இதை எடுத்து நம்ம ஒரு ஓரம் வச்சுக்கலாங்க. இந்த கோல்கேட் தண்ணி ஒன்று இருந்தால் போதுங்க. உங்கள் வீடு ஃபுல்லாக நீங்கள் சுத்தம் பண்ணலாம். அந்த பாட்டிலை நீங்கள் ஒரு ஓரம் வச்சுட்டு நம்ம பாத்தில் தண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சிங்க்கு கிட்ட வந்தாச்சுங்க. நம்ம கலக்குன கோல்கேட் விம் ஜெல் தண்ணி நீங்கள் வச்சுட்டு ஒரு குட்டி பாத்திரம் நீங்கள் ஊற்றிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ பாத்திரம் க்ளீன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் நார்மல் ஸ்க்ரப்பை எடுத்துகிட்டு அந்த தண்ணிக்குள்ளே நீங்கள் தொட்டு தொட்டு நல்லா தேய்ச்சிக்கலாங்க. அந்த பாத்திரம் எவ்வளோ எண்ணெய் கறியாக இருந்தாலும் சரிங்க, இந்த தண்ணி தொட்டு தேய்க்கும் போது அந்த பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் நல்லா மங்கி போன பாத்திரம் இருந்தாலும் சரிங்க, இந்த தண்ணி ஒரு டைம் நீங்கள் தொட்டு நல்லா க்ளீன் பண்ணி பாருங்க. அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குங்க. அந்த மங்கள தன்மை எதுவுமே இல்லாமல் ரொம்ப பிரைட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. நான் பார்த்துன்னு ஒரு பிளேட் கழுவி காமிச்சிருக்கேன். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக பளிச்சுன்னு இருக்குன்னுட்டு. நீங்கள் நார்மலாக சோப்பு போட்டு க்ளீன் பண்ணால் கூட இந்த அளவுக்கு பிரைட்டாக வராதுங்க. இந்த மாதிரி நம்ம கோல்கேட் தண்ணியை வச்சு க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் பாத்திரம் ஃபுல்லாகவே நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சில நேரங்களில் நம்ம வீட்டில் நான்வெஜ்லாம் செய்வோம் இல்லையா, நான்வெஜ் நம்ம சமைச்சு முடிச்சுட்டு விம் சோப்பு இல்லை விம் ஜெல் வச்சு தேய்ச்சாலுமே கொடுங்க, அந்த வாசனை தட்டுக்குள்ளே இருக்கட்டும், அந்த குக்கருக்குள்ளே இருக்கட்டும், அந்த வாசனை அப்படி இருக்கும். ஆனால் இந்த கோல்கேட் தண்ணியை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த நான்வெஜ் ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா சிங்க்குள்ளே பாத்திரம் எல்லாம் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே நான் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த டிப்பு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணுங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு சிங்கில் நம்ம க்ளீன் பண்ணுறோம் இல்லையா, அதுவுமே நீங்கள் இந்த கோல்கேட் தண்ணியை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இதுக்குள்ளே அடைச்சிருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே நீங்கள் எடுத்து விட்ட பின்னாடி மிச்ச பேலன்ஸ் இருந்துச்சு பாருங்கள் கோல்கேட் தண்ணி, அதை நீங்கள் எல்லா பக்கம் நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றி விட்ட பின்னாடி நீங்கள் எப்பவும் போல் நாரில் ஸ்க்ரப்பு எடுத்துட்டு எல்லா பக்கம் நீங்கள் தேய்ச்சி விடுங்கோங்க. நம்ம தேய்ச்சி விடும்போது லைட்டான அந்த நுரை மட்டும்தாங்க வரும், ஆனால் அதிக நுரை வராது. ஆனால் நீங்கள் லைட்டான நுரையாக இருந்தாலும் எல்லா பக்கம் நீங்கள் தேய்ச்சி விட்டுட்டு க்ளீன் பண்ணி பாருங்கள், அவ்வளோ பளிச்சுன்னு நல்லா பிரைட்டாக இருக்கும். அந்த சிங்க்குமே எந்த வித நாற்றமும் இல்லாமல் ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஃபுல் பாத்திரம் க்ளீன் பண்ணி முடித்த பின்னாடி சிங்க்குமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேங்க. கண்டிப்பாக அந்த டிப்பு எல்லாருக்குமே பிடிக்கும்னு நம்புகிறேங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் நம்ம பாத்திரம் க்ளீன் பண்ணி முடித்தாலுமே கூடங்க அந்த சிங்கில் போய் அங்கங்கே அடைச்சிக்கும் இல்லைங்களா, அந்த அடைப்பை நம்ம எப்படி ரொம்ப ஈஸியாக எடுக்கலன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. பாருங்கள், சிங்கில் நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தண்ணி ஃபுல்லாகவே எடுத்து விட்ட பின்னாடியும் கூடங்க தண்ணி பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குது. அந்த தண்ணி கீழே இறங்கவும் இல்லை. அதுக்காக நீங்கள் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுட்டு லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணி நீங்கள் விடும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே எங்கேயாச்சும் தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை அடைச்சிருந்தாலும் அது எல்லாமே இந்த மாதிரி வெளியில் வந்துருங்க. கண்டிப்பாக அந்த டிப்பு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அடப்பு எல்லாமே எடுத்து முடித்த பின்னாடி சிங்க்குக்கு உள்ளுக்குள்ளேயும் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ சிங்க்லும் எந்த ஒரு கெட்ட வாசனையும் இருக்காதுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மெம்பருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேறொரு வீடியோவில்.